ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி கிராமத்தில் என்னோடய ரொட்டீன் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன்ப்பா, 6 மணி போல் ஆகிடுச்சா. வாசலுக்கு சாணமே தெளிக்க முடியல. அதனால் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தலையெல்லாம் சீவிக்கிட்டு விறகடுப்பை பற்ற வச்சு ஒலை வந்ததையும் அரிசியெல்லாம் போட்டு விட்டுட்டேன். அப்புறமா தான் வாசலே கூட்டுறதுக்கு போனேன். வெள்ளிக்கிழமை போல் அந்த சாணம்லாம் வலிச்சு சூப்பராக கோலம்லாம் போட்டிருந்தேன்ல, அதனால் சரி அது அப்படியே இருக்கே, ஒரு நாள் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மாடெல்லாம் கட்டுறதுனால எப்போவுமே குப்பை இருந்துக்கிட்டே தான் இருக்கும், நம்ம பெருக்கிக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு பக்கம் சாணியெல்லாம் வாரி முடிச்சிட்டேன். ஆட்டு அணை மாட்டானை அங்கெல்லாம் சாணி இருந்துச்சா, அதையெல்லாம் அப்படியே வாரி முடிச்சுட்டு மாட்டை வந்து கழனிக்கு கொண்டு போய் கட்டிட்டாங்களா, அதனால் வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டு அப்படியே இங்கேயே மாட்டு கட்டுத்தறியில் இருந்த சாணியை வாரி விட்டுட்டு கட்டுத்தறியெல்லாம் சூப்பராக கூட்டி விட்டுட்டேன். அப்போ தான் சாயங்காலம் போல் மாடு கட்டுறதுக்கு அங்கே சுத்தமாக பளிச்சுன்னு இருக்கும். வாசல் சுத்தமாக இருந்தால் தான்ப்பா கால் வச்சு நடக்கக்கூட முடியும், இல்லாட்டி ஒரு மாதிரி நச நசன்னு இருக்கும். அதனால சாணம் தெளித்து போட்டு விட்டுருந்தா வாசல் சூப்பராக தான் இருந்திருக்கும். அதனால எந்திரிக்க முடியாததுனால வாசலை மட்டும் அப்படியே கூட்டி குப்பையெல்லாம் ஒரு பக்கம் சேர்த்து விட்டுட்டா அப்படியே நெருப்பு வச்சுக்கலாம். எங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு மாடு 2 ஆட்டுக்குட்டின்றதுனால வேலை கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். டக்குன்னு முடிச்சுட்டு குயிக்காக அடுப்பு பக்கம் போயிடலாம். சாதம் வேகிறதுக்குள்ளேயே இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சுக்குவேன். கேஸில் வச்சிட்டு இருந்தால் அங்கேயே நின்றுட்டு இருக்க போல் இருக்கும். எனக்கு அடுப்பில் செய்கிறது தான் அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குது. பொங்கி வந்தால் கூட அணைஞ்சிரும், அப்படியே நம்ம போய் ஊதி பற்ற வச்சு விட்டுக்கலாம். அதனால் வேகமாக ஒரு பக்கம் குப்பையெல்லாம் கூட்டி விட்டுட்டு அப்புறம் போயிட்டு கையெல்லாம் கழுவிட்டு அதுக்குள்ளே அடுப்பு பார்த்திங்கன்னா பொங்கி வந்து லைட்டாக எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் சாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் வெந்துருந்துச்சு. சரின்ட்டு சாதத்தில் கிளறி விட்டுட்டு 7:30க்குள்ளே சாப்பாடு செஞ்சு முடிக்கணும்ல, அதனால நான் உடைச்ச பருப்பு நேற்று ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், முந்தா நேற்று. அதில் வந்து இந்த பருப்பு எப்படி உடைக்கிறது அப்படின்றத ஒரு பெரிய விலாகாவே கொடுத்துருக்கேன். பருப்பை வந்து கேஸில் போட்டு விட்டுட்டு அப்படியே சாதம் வடிக்கிறதுக்கு போயிட்டேன். ஆனால் அடுப்பு ஜெயிக்குமா கேஸ் ஜெயிக்குமான்னு பார்த்தா அடுப்பு தாங்க கடைசியில் ஜெயிச்சிச்சு. சாதம் ஒரு இப்படின்றதுக்குள்ளேயே வெந்து முடிச்சிருச்சு. ஆனால் பருப்பு வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகுது. கேஸில் கொதி கூட வரல, அதுக்குள்ளே சாதம் வெந்து முடிச்சிருச்சா. அதனால சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்து இதிலே வச்சிட்டேன். கரெக்டாக அவருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது கரெக்டாக டைம் சரியாக போயிடுச்சு. எல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கே ரெடியாக போகிறாங்க, டைம் ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் இருக்கிறது ஒரே பஸ்ஸு தான்றதுனால அந்த பஸ்ஸுக்கு போனால் தான் கரெக்டாக இருக்கும் பிள்ளைங்கள்லாம். அதனால் அவங்களாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நானும் ஒரு பக்கம் பருப்பு தூக்கிட்டு வந்து அடுப்பில் வச்சு விட்டுட்டேன். கொஞ்சம் விறகு இருந்தால் போதும்பா, அடுப்பில் செய்கிறது அவ்வளோ ஒரு ஈஸியான வேலை, சீக்கிரமாக வெந்துடும். கேஸில் செய்கிறது ஈஸியான வேலை தான், பட் ஆனால் இதுக்கு ஈடாகாது. நானும் பார்த்திங்கன்னா கடைசியில் பருப்பு ஓரளவுக்கு வெந்துடுச்சா புளியும் உப்பும் போட்டு விட்டுட்டேன். அவரை பருப்பு தானே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுவும் வெங்காயம் கூட இல்லாமல் சமைக்கிற கிராமத்துலலாம் அப்படி தான்ப்பா, ஒரு பொருள் இருந்துச்சுன்னா ஒரு பொருள் இருக்காது. அதை வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு 2 நாள் 3 நாள் ஆகி போயிடுமா. அதனால இருக்கிறத வச்சு சமைச்சு முடிச்சிக்கிறது. அப்புறம் தாளிப்பு கொடுக்கறதுக்கு வடகமும் கருவேப்பிலையும் போட்டுவிட்டேன். வெங்காயத்துக்கு பதில் இது யூஸ் ஆகுது. குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எந்த நோய் நொடியுமே இல்லாத ஆரோக்கியமான குழம்பு இந்த குழம்பு, அவரைப்பருப்பு குழம்பு.
இதையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கிருத்விக்கு ஒரு பக்கம் ஊட்டி முடிக்கணும். நான் அடுப்பில் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அவர் தூங்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் ஏஞ்சி வந்தார். அவருக்கு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸில் வாஷ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா தான் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கிற வேலையை பார்க்க போகிறேன். நேரமாக மட்டும் எழுந்திரிச்சோம்னா கடகடன்னு டக்கு டக்குன்னு இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துருக்கலாம். கொஞ்சம் லேட்டாகி போயிடுச்சுல, அதனால எனக்கு 9 மணி ஆயிடுச்சு. கரெக்டாக நான் துணியெல்லாம் வாஷ் பண்ணும்போது ஒரு வாய் கூட ஊட்டலப்பா. அதுக்குள்ளே தண்ணி வேணுன்றான், எனக்கு சாப்பாடு வேணான்றான். இந்த குழந்தைங்கள வச்சுக்கிட்டு அடுப்பில் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அது அப்படியே பழகி போயிடுச்சா, அதனால அது சரியாக போயிடுச்சு. ஒரு வாய் கூட சாப்பாடு ஊட்டல, எனக்கு தண்ணி வேணும்ன்ட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரின்ட்டு தண்ணியெல்லாம் எடுத்து ஊட்டி விட்டுட்டு வயிறு ரொம்ப கொஞ்சம் சாப்பாடே ஊட்டி விட்டுட்டு அப்புறம் விளையாடுறதுக்கு போயிட்டாங்க. நான் பார்த்திங்கன்னா துணியெல்லாம் துவைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் போல் துணி துவைக்கலையா, பார்த்தா ஒரு பக்கெட்டு சேர்ந்துக்கிச்சு. துணி துவைக்கிற வேலை மட்டும் இல்லைன்னா பெண்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அதுவும் நாங்கள் கையால் துவைக்கிற வேலையில், அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதில் ஆட்டுக்குட்டி வேறு ஒரு பக்கம் பார்த்துட்டு கிடந்துச்சு, நமக்கு எப்போ தீனி போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் ஒரு பக்கம் ஊற வச்சுட்டு ஒரு பக்கம் வேலையெல்லாம் பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா துணி துவைக்க உட்காரும் போது கரெக்டாக 9 மணி ஆகிடுச்சு. கரெக்டாக முக்கால்வாசி துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் டைம் 9 மணி பெல் அடித்தாங்க. அவ்வளோதான், இருக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. துணியை எடுத்துகிட்டு போயிட்டு காய வச்சுட்டு அலசி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஆட்டு மாட்டுக்கெல்லாம் தீனியை பார்க்கணும். மாடை பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் கோதுமை அரிசியெலாம் வச்சுட்டு அதுங்களுக்கு தேவையான புல்லெல்லாம் போடணும். தம்பி எங்கே போனாலும் என் கூடயே தான் இருப்பான். ஆனால் கேர்ஃபுல்லாக தான் அவனை பார்த்துப்பேன். துணியெல்லாம் துவைச்ச கையோட டக்குன்னு காய வச்சிடணும், இல்லாட்டி அவ்வளோதான் அன்றைக்கி துணி துவைச்ச வேலையே வேஸ்ட்டாக போயிடும். அதனால துணியெல்லாம் கையோடு காய வச்சு முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் இருக்கிற வேலையை பார்த்துக்கலாம். துவரங்க ஒரு பக்கம் அடிக்காமல் மாடி மேலே அப்படியே தான் போட்டுட்டு கிடக்குது. அதை அடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு நாள் 2 நாள் போல் ஆகிடும். எங்கள் தோட்டத்துலேயே விளைஞ்சது தான் ஒரு 8-9 சமம் போல் இருந்துச்சு. இந்த வருண பகவானோட உதவியால் இதையாவது எங்களால் கண்ணில் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தம்பி ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே தான் இருப்பான். அதனால் துணியெல்லாம் சீக்கிரமாக காய வச்சுட்டு அவனை கீழே கூட்டிகிட்டு போயிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோலாம் பிடிக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். யாருமே லைக்கு பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அதனால தான் கொஞ்சம் மன வருத்தத்தில் வீடியோ போடலாமா வேணாமா அப்படின்ற யோசனையிலே இருந்துகிட்டே இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.